Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe வாழைப்பூ வடை சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் வாழைப்பூ வடை செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாழைப்பூ வடை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சே நிமிடத்தில் இந்த வாழைப்பூ வடை செய்து முடிச்சிடலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் வாழைப்பூ வடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சத்தான வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு கூடிய நாலு வரமிளகாவும் ஊற வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. நாலு வரமிளகாவும் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் பூண்டு பற்கள் ஒரு நாலஞ்சு பூண்டு பற்கள் வந்து தோலோடு சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டு பற்கள் சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை மட்டும் நம்ம வடை மாவோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். மீதி கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள். இப்போ இந்த வடைக்கு தேவைக்கேற்ப தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய். ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ வாழைப்பூ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணிட்டு தண்ணியில் சேர்த்துருக்கேன். வாழைப்பூ கட் பண்ணதுக்கப்புறம் தண்ணியில் சேர்த்துருங்க, எல்லாம் கருத்துடும். இப்போ வாழைப்பூ வந்து தண்ணியை வடிச்சிட்டு இப்போ மாற்றிக்கலாங்க. இப்போ வாழைப்பூ வடையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாழைப்பூ வந்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் வடை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தட்டிக்குங்க. நான் மீடியம் சைஸில் வடை தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதே மாதிரி எல்லா வடைகளையும் தட்டி எடுத்துக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வடையை தட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா வடையும் தட்டி சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயிலே ஒரு நாலு நிமிஷம் போல் வேக விடுங்க. வடை போட்டதுக்கப்புறம் உடனே திருப்பக்கூடாதுங்க. திருப்பி விட்டிங்கன்னா உடஞ்சிரும். கொஞ்சம் வெந்து அதுவே மேலே எழும்பி வரும். அந்த டைமில் திருப்பி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு செவந்ததுக்கப்புறம் திருப்பி விடுறேன். திருப்பி விட்டு மறுபடியும் மிதமான தீயிலே வேகட்டுங்க.
இப்போ நல்லா வடை வந்து வெந்து நல்லா சவந்திருக்கு பாருங்கள். எண்ணெயுடைய சடசடப்பில் அடங்கினதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான இந்த வாழைப்பூ வடை ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் வடையாக செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் அவ்வளோ ருசிங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா வடையை வந்து தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் உடனே காலி பண்ணிவிடுவாங்க. சுட சுட தட்டில் காலியாகிடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பூ வடை இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.